ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் ஒரு துளசி செடி தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம ஆர்கானிக் முறையில் முளைக்க வச்ச ஒரு துளசி தான். இது வந்து நான் விதைய போடல, அதுவாக முளைச்ச துளசி. இது வந்து நான் சளி பிடிக்கும்போது கஷாயம் இந்த மாதிரி இதுக்கு நான் அந்த இலைகளை போட்டு நான் கஷாயம் பிடிப்பேன் குடிப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஆவி பிடிக்கிறதுக்கும் இதில் இலைகள் எடுத்து போட்டுப்பேன். இப்போ வந்து இலைகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா காஞ்சி தான் போயிடும். ஸோ அதனால் விதைகள் பூக்கள் அதிகமாக இருக்குது. இனி மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா தழுக்கும். அதனால் இப்போ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு காய வச்சு பொடியாக பண்ணி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வருஷம் முழுக்க கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். துளசியை பொறுத்தவரையில் எல்லா அதாவது கஷாயம், ஹெர்பல் டீ இந்த மாதிரிலாம் போடும்போது அதில் கொஞ்சம் ஒரு பொடியை போட்டு நம்ம யூஸ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம இதை வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது இதோட பொடியும் சேர்த்த இது பண்ணாலும் நல்ல வாசமாக சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன்.